தேரோடிய கழனிகள் தோட்டங்கள் நிறைந்த இந்த வீதியிலே இப்பொழுது அந்த ஏரோட்டிய வேளாளர்கள் புலம்பெயர்ந்து சென்று எம்பெருமானுக்கு ஒரு சித்திரத்தேரை உருவாக்கி அதற்குரிய நிழல் மண்டபத்தையும் உருவாக்கி இங்கே தேர் போடுவதற்காக இங்கே தயாரான நிலையிலே தேர் மண்டபத்திலே எம்பெருமான் எழுந்தருளி இருக்கின்றார். இந்த தேருற்சவம் இந்த ஊரிலே நடைபெறுகின்ற முதலாவது தேருற்சவம். இந்த உற்சவத்திற்கு வருகை தந்திருக்கின்ற அடியார்கள் இப்பொழுது எம்பெருமானுடைய வடத்தை பற்றி இழுக்கின்றார்கள். இப்பொழுது எம்பெருமான் தேரிலே அலங்காரமாக வீற்றிருக்கின்றார். அங்கே தேர் முகப்பிலே அந்தண சிவாச்சாரியார்கள் பூர்வாங்க கிரியைகளை நிகழ்த்த இருக்கின்றார்கள். அவை முடிவுற்றதும் தேர் வடத்தை அடியார்கள் பற்றி மெல்ல மெல்ல இழுத்துச் செல்லுமாறு உங்களை அன்போடு வேண்டி நிற்கின்றோம். பத்திரகாளி அம்பாள் வீரபத்திரரோடு இந்த தேரிலே கம்பீர, அதாவது வளமை போல வடம் பற்றி இழுக்கலாம் என்பதை உங்களுக்கு அறிய தருகின்றோம். எனவே அந்த வடத்தை நீங்கள் பற்றி நிறுத்த வேண்டும். ஆகவே இந்த ஒழுங்கு விதிகளை நீங்கள் கவனித்து எம்பெருமானுடைய தேரை நீங்கள் இழுத்து இந்த ரதோற்சவம் மிகவும் சிறப்பான முறையிலும் மகிழ்ச்சியாகவும் உங்கள் அனைவருக்கும் அருள் கிடைக்கின்ற ஒரு உற்சவமாக நீங்கள் நினைத்து எம்பெருமானுடைய தேரின் முன்பாக அடியார்கள் சிதறு தேங்காய் அடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதனைத் தொடர்ந்து தேருடைய வடம் அதாவது வீரபத்ர பெருமானுடைய பக்கமாகவும் பெண்கள் பத்திரகாளி அம்பாளுடைய பக்கமாகவும் நின்று இந்த தேர் வடத்தை பற்றி மெல்ல இழுத்து செல்லுமாறு கேட்டுக்கொள்ளுகின்றோம். பச்சை துணியை காட்டுகின்ற பொழுது தேரை இழுங்கள். சிவரிக்கப்பட்டு அடியார்களின் கைகளிலே தரப்படுகின்றது. இங்கே முன்பாக நிற்கின்ற எல்லாம் வல்ல விநாயகப் பெருமானுடைய ரதம் சிறிய அடியவர்களினாலே இப்பொழுது எம்பெருமானுடைய தேர், அதாவது பிள்ளையாருடைய தேர், முருகப்பெருமானுடைய தேர், எம்பெருமானுடைய தேர் மூன்றும் சமகாலத்திலே அசைந்து அந்த தேரிலே வருகின்ற நிறைவுகள் அடியார்களுக்கு அருள் பாலித்த வண்ணம் இப்பொழுது மூன்று தேர்களும் இந்த வீதி தம்பகைப்பதி வீதியிலே பவனி வருகின்ற கண்கொள்ளா காட்சியை அழகிய சிற்பத் தேரிலே சிற்பக்கூடமாக திகழுகின்ற தேர்கொட்டகையில் நின்று எம்பெருமானுடைய தேர் அசைந்த வண்ணம், ஆடி அசைந்த வண்ணம் அடியார்கள் வடம் பற்றி இழுத்துச் செல்கின்ற ஒரு அருட்காட்சியை இங்கே நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. கரை மேடரணிந்த அந்திவான் பெருமேனியன் கரை மேடரணிந்த மூடு வீரபத்ரன் என்னோ திரளுடை முதல் வரைந்து காட்டியே முத்தமிழ் ஆகம வேத நெறியை ஊட்டி சிவரனின் தேரெடுத்து நீதி காத்த சிவசக்தி புத்திரனே கணேசனா. பிரணவத்தின் வடிவமைந்த கணபதியே நின் திருத்தாள் காப்பதாமே. பராபரனாய் நின்றவனே அடியார் வேண்ட குளிர் நயினை தம் பகத்தமர்ந்த சிவவீரபத்திரரே தேரில் வாராய். தெற்கு வீதியை அண்மித்துக் கொண்டிருக்கின்றது. பச்சை கொடியை காட்டுகின்ற பொழுது அடியார்கள் தேரை இழுங்கள். விஸ்வகர்மாக்கள் சிவப்பு கொடியை காட்டுகின்ற பொழுது நீங்கள் அந்த தேரை நிறுத்துங்கள். அப்பொழுது எம்பெருமானுடைய தேரை நீங்கள் ஒழுங்கான பாதையிலே இழுத்து வந்து சந்திரனும் சூரியனும் குடைகள் தாங்க சலபதியும் தனபதியும் கவரி வாங்க நந்தி முதல் பகவனை அவமதித்தவரை பொறுத்தாய் முன்னே தமிழர் படும் துயரம் தீர்த்தாய் பொறுத்தாய் முன்னே தமிழர் படும் துயரம் பலமுதவு புனித பத்திரமாகாளி சிரமினும் பொன்
சிவவீரபத்திரரே தேரில் வாராயே, சிவவீரபத்திரரே தேரில். தம்பகைப்பதியிலே வீட்டிலிருந்து காளியம்பாள் சமேதராய் அடியார்களுக்கு அருள்பாலிக்கின்ற எம்பெருமான் இன்று தேரேறி நிறைவு பெற்று எம்பெருமானுடைய தேர் கொட்டகைக்கு வருகை தந்ததும் இங்கே தேரடியார்கள் அதற்குரிய காணிக்கையை இவ்வாலயத்தின் முகப்பு மண்டபத்திலே அமைந்திருக்கின்ற தற்காலிக பணியகத்திலே செலுத்தி அதற்கான பற்றுச்சீட்டை பெற்று தேர் அர்ச்சனையை செய்யுமாறு எங்கள் அறங்காவலர் சபையினர் சிவப்பு கொடியை காட்டும் பொழுது தேரை நிறுத்துங்கள். எம்பெருமானுடைய அருள் இங்கு கூடியிருக்கின்ற மற்றும் இங்கு வராமல் வீடுகளில் இருக்கின்ற எம்பெருமானை தியானித்துக் கொண்டிருக்கின்ற அடியார்கள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என இந்த சந்தர்ப்ப உற்சவம் மிகவும் சிறப்பான முறையிலே
வீரபத்திரரே.
இந்த இந்த பூப்பதியினுடைய விவரங்கள், கணக்கு விவரங்கள், தேர்ப்பட்டத்தினுடைய கணக்கு விவரங்கள் அனைத்தையும் எங்களுடைய புலம்பெயர் வாழ்கின்ற அடியார்களின் சார்பிலே அடியார்களுடைய கரங்களிலே வழங்குவதற்காக இந்த பொறுப்பாகின்ற அன்பர்கள் இங்கே தயாராக இருக்கின்றார்கள். வருக வருக. இந்த சிறப்பான கூட்டத்தில் இங்கே நடைபெறுகின்ற இந்த நிகழ்ச்சியை அமைத்து உங்கள் நடக்கின்ற திருக்காட்சியை மிகுந்த செய்யுமாறு உங்கள் அன்பான அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஆடி ஊஞ்சல் நினைத்தவரும் வருபவனே ஆடி ஊஞ்சல் பத்ரகாளியின் கணவா ஆடி ஊஞ்சல் பாயே நலியும் வாழே திருவாயே அந்தனரே பகவாயே சிவமணம் தவனும் வாழி தொழும் நயினை பத்திரத்தாய் வாழி வாழே.
1000 ரூபாய். திரு ஏ. விநாயகன் தவேஸ்வரி ஐயாம் நகரம் நயினாதீவு 1000 ரூபாய். ஏ. சுரேஷ் சந்திரசேகர் கொழும்பு 6 1000 ரூபாய். தர்மபிரியன் கொழும்பு 500 ரூபாய். திரு சங்கரநாதன் முதலாம் வட்டாரம் 300 ரூபாய். திரு சோமனா பிரபாகரன் தங்கத்துரை ஆறாம் வட்டாரம் நயினாதீவு 500 ரூபாய். நான் தில்லையம்பலம் நயினாதீவு முதலாம் வட்டாரம் 1000.
ஆலய அறங்காவலர் சபையினர் எம்பெருமான் ரதோற்சவத்திற்காக ஆலய வீதி வழியாக வந்து அடியார்களுக்கு அருட்காட்சி தந்து கொண்டிருக்கின்றார். இன்னும் சொற்ப வேளையில் எம்பெருமான் இருப்பிடத்தை வந்தடைவார் என்பதனையும் அடியார்கள் அர்ச்சனை பொருட்களை பெற்று இருந்து அர்ச்சனைகளை செய்து கொள்ளலாம் என்பதனையும் அடியார்களுக்கு அறிய.